ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோட் போயிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் கண்டிப்பாக இருக்குன்ற மாதிரி நம்மளுக்கு நியூஸஸ் வந்துச்சு. ஸோ இதில் யார் வெளியே போவாங்க அப்படின்ற விஷயங்கள் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்கள் டப்புன்னு ஒரு விஷயத்தை வந்து வளர்னாப்புல, இது யாரெல்லாம் கவனிச்சிங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதை நான் தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ரவீனாவை தான் வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி டபுள் எவிக்ஷன் நடக்க போகுதுன்ற விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். ஆனால் உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் யாருக்குமே தெரியாது. இன்ஃபேக்ட் நிக்சனுக்கு தெரியாது. பட் ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை வந்துட்டு நான் சஸ்பென்ஸாக வைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா இல்லையா அப்படின்ற விஷயங்கள். ஸோ வந்துட்டு நம்ம கமல்ஹாசன் அவர்கள் வீட்டில் வந்து ரொம்ப பசியாக ரொம்ப அதிகமான கூட்டமாக இருக்குது, ஸோ வந்து கொஞ்சம் ஆளை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு கணக்கு சொல்லி அந்த எவிக்ஷன் எடுத்து வந்து டப்புன்னு வந்து காமிச்சாப்பில். அதில் வந்து Raveena காலி. பட் ஒரு சொட்டு கண்ணீர் விடலை. இந்த பொண்ணுக்கிட்ட அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். எதாவது அதாவது என்ன சோறு வந்தாலும் சரி, அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த பொண்ணு அழவே மாட்டுது. நான் நினை எனக்கு தெரிஞ்சு இந்த bigboss சீசன் செவனில் வந்ததுலேருந்து அழாத ஒரு பொண்ணாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா மோ மோஸ்ட்லி எல்லாருமே அழுதுட்டாங்க இந்த பொண்ணை தவறன்ற மாதிரி தோணுது. பயங்கரமான ஒரு ஸ்போர்ட்டிவான ஒரு பொண்ணு. பட் என்ன பண்ணுறது, இந்த ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் போட்டு கொடுக்குற விஷயங்கள், இங்கே இருக்கிறது அங்கே பற்ற வைக்கிற விஷயங்கள், அதுக்கப்புறம் மெயினாக Pradeep க்கு பண்ண நம்பிக்கை துரோகம், இந்த விஷயங்களால தான் இந்த பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய இதுவாகிடுச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக இந்த பொண்ணு கண்டிப்பாக இந்த bigboss வீட்டுக்குள்ளே டாப் ஃபைவ்ல வரக்கூடிய ஒரு பர்சன். நிறைய ஓட்ஸ் முன்னாடி வந்துட்டு இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. ஸோ ஆரம்பத்திலே ஓட்லாம் அதிகமாக வர்றது பெரிய விஷயம். அதை இவங்க மிஸ் பண்ணிட்டாங்களோன்ற ஒரு வருத்தம் இருக்குது. அதுக்கப்புறம் வழக்கம் போல் அந்த மியூச்சுவல் காயின் கொடுத்தாங்க. என்னப்பா எதுக்குப்பா இந்த மியூச்சுவல் காயினை கொடுக்குறீங்கன்ற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. கடைசி வரைக்கும் மியூச்சுவல் காயின் சரியானது, அதை மட்டும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணிவிட்டு அந்த காயினை வந்து முடிச்சிட்டாங்களோன்ற மாதிரி தோணுச்சு. அதனால எந்த பெனிஃபிட்டும் கிடையாதுன்ற மாதிரி இருக்குது கடைசி வரைக்கும் வச்சுங்களேன். இது ஒரு ஒரு சீசன்லையும் நடக்கிற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த காயினை யார் கொடுப்பாங்க அப்படி பார்த்தா புள்ளிகாங்க அப்படி நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு விஷ்ணுக்கு கொடுத்தாங்க, தினேஷ்க்கு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அர்ச்சனா கொடுத்தாங்க. அர்ச்சனா சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க, எனக்கு யாருமே இது வரைக்கும் கொடுத்தது இல்லையப்பா, ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்ட்டு. அதுக்கப்புறமா ஜி ஸ்கொயரில் வந்து அந்த ஃப்ரேமை வாங்கினாங்க. அதுக்கப்புறமா டாட்டா பாய் பாய் சொல்லி கிளம்புனாங்க. மணியால் தான் அக்செப்ட் பண்ணவே முடியல. மற்றபடி பெருசாக வந்து யாரும் கண் கலங்குற மாதிரி தெரியல. நம்ம அர்ச்சனா வந்து கொஞ்சம் கண் கலங்கினாங்க. ஆனால் Raveena மட்டும் நீங்கள் கண் கலங்குறீங்களா, நீங்கள் கண் கலங்குறீங்களா, யாராவது அழுகப்பான்ற மாதிரி ஒரு விஷயம், ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, போகும்போது யாராவது ஒருத்தர் அழுகப்பா அப்படின்ற மாதிரி கேட்டாமல் இருந்துச்சு. மொத்தத்தில் எப்படியோ வந்துட்டு bigboss வீட்டிலேருந்து Raveena வெளியே போனாங்க. இதில் எனக்கு இன்னொரு வருத்தம் என்னென்னா, ரவீனாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த ஓட்டிங் ரிசல்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஓட்டு வாங்கி நாலாவது பிளேஸில் இருந்தாங்க. இப்போ மூணாவது பிளேஸில் இருக்கிற விஷ்ணு வந்துட்டு லாஸ்ட் வீக்கு போயிட்டாப்புல அந்த ஃபினாலே வாரத்துக்கு. ஸோ அப்படின்னு இருக்கும்போது தேர்ட் பிளேஸில் இருக்கிற Raveena மேலே கையை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழே இருக்கிற நிக்சனும் போக போகிறான்ற விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். பட் நிக்சனை அனுப்பாமல் நிக்சனை உள்ளே வச்சு Raveena வெளியே அனுப்புகிறாங்கன்னா அது கொஞ்சம் தவறுன்றதை என்னோட கருத்து. ஏன்னா ஓட்டிங்ஸ் அதிகமாக இருக்குது, மாயாவை தான் நியாயப்படி நீங்கள் அனுப்பிச்சிருக்கணும், இல்லைனா அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற நிக்சனை அனுப்பிச்சிருக்கணும், இல்லைனா அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற vijay varma அனுப்பிச்சிருக்கணும்.
ஆனால் இவ்வளோ ஓட்டு வாங்கியும் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்துட்டு Raveena அனுப்புறீங்கன்னா இது ரொம்ப பெரிய அன்ஃபேரான விஷயங்கள் தான் எனக்கு தோணுது. ஆனால் லாஸ்ட்டாக பிக் பாஸோட வாய்ஸ் கேட்கும்போது கொஞ்சம் கண்கலங்க ட்ரை பண்ணாங்க, பட் அதுவும் நடக்கலை. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், Raveena போனதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.